அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்பவே சிறப்பான நெகிழ்ச்சியான ஒரு நிகழ்வை பார்க்க போறோம். வடசென்னை கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக மகளிரணி ஐம்பத்தொன்று கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பிரம்மாண்டமான சீமந்த விழா எடுத்து அசத்தியிருக்காங்க. இந்த விழாவுல தளபதி விஜயின் வாழ்த்துக்களும் தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களின் தலைமையிலும் விழா களை கட்டியிருக்கு. தவெக கொடிகள் பறக்க விழாக்கோலம் பூண்ட மாதிரி இருக்கு. இப்படி ஒரு சிறப்பான விழாவுல ஐம்பத்தொன்று கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சீமந்தம் நடத்துறது உண்மையிலேயே பாராட்டத்தக்க விஷயம். பாரம்பரிய முறைப்படி கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வளையல் போடுறாங்க, மஞ்சள் குங்குமம் வைக்கிறாங்க. இந்த சடங்கு ரொம்ப புனிதமானது. குழந்தையும் தாயும் நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கணும்னு வேண்டிக்கிறோம். அடுத்து தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தவோம்னு சொல்லியிருக்காரு. மக்களோட நலன்ல தவெக எப்பவும் அக்கறை கொண்டிருக்கும்னு அவர் உறுதி அளிச்சிருக்காரு. கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சீர் வரிசை பொருட்கள் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டுமில்லாம அவங்களோட குடும்பத்தினருக்கும் ஐந்து வகையான உணவு பரிமாறப்பட்டிருக்கு. தவெக மகளிரணி செஞ்ச இந்த செயல் உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டியதுதான். இந்த அற்புதமான நிகழ்வு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி நல்ல முயற்சிகளுக்கு உங்களுடைய ஆதரவு எப்பவும் தேவை. இந்த வீடியோவை பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.